ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் தான். அப்போ புதன் உங்கள் வீட்டுக்கு வர்றதுனால படிப்பு கொடுக்குறாரு. அப்போ படிப்பு நல்லாயிருக்கும். சுக்கிரன் உங்கள் வீட்டுக்கு வர்றதுனால வண்டி வாகனம் யோகத்தை கொடுக்குறாரு. மனைவிக்கு உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி அவங்களுக்கு தொழில் வேலை செய்துட்டு இருக்காங்கன்னா வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி அடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கு உண்டான அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு வராரு. வரும்போது என்ன பண்ணுவார்? மாத கிரகம் சூரியன் தான், அதாவது நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு வர்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அதாவது இடம் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, சொந்த பந்தத்துக்குள்ளார இருக்கிற பிரச்சனை, ஒரு காரியம் செய்ய நினச்சி செய்ய முடியாமல் தாமதமானது, தடையாக இருந்தது, இது போல் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் Dhanusu ராசிக்கு இது ஒரு அற்புதமான காலம். சரிங்களா? ஏன்னா யோசிச்சு பாருங்கள், உங்கள் ராசிக்கு இப்போ நாலு கிரகம் வர்றதுனால உங்களுக்கு ஒரு பலம் தானே. இப்போ நீங்கள் ஒருத்தர் தனியாக இருக்கிறதுக்கும் உங்களை சுற்றி ஒரு நாலு பேர் உங்கள் கூட இருக்கிறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நாலு டேட்டுக்கு பிரகாரம் ஆகும்போது ஒவ்வொரு டேட்டுக்கு அப்புறம் ஒவ்வொரு வேலைகள் செய்யும். அப்படி பார்த்தோன்னா ஏழாம் தேதிக்கு மேலே கடன் பிரச்சனை குறையும். செவ்வாய் வந்து உட்காரும்போது கடன் பிரச்சனைகள் தீரும். பதினாறாம் தேதிக்கு மேலே சூரியன் வரும்போது உங்களோட வாழ்வாதாரம், அதாவது வேலை வாய்ப்பு முன்னேற்றம் வளர்ச்சி நல்லாயிருக்கும். இருபதாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வர்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம் மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அது பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இருபத்தொம்பதாம் தேதிக்கு மேலே புதன் வராரு. அப்போ படிப்பு நல்லாயிருக்கும்.